நடிகர் சிம்பு மாநாடு திரைப்படத்திற்கு பிறகு அவரது மார்க்கெட்டை உயர்த்தியிருக்கிறார். அவர் அடுத்தடுத்து நடித்து வெளியாகும் படங்கள் எல்லாமே ஹிட்டாகி வருகிறது. இந்நிலையில் மணிரத்னம், உலகநாயகன் கமல்ஹாசன் கூட்டணியில் தக் லைஃப் படம் உருவாகுவது குறித்து முன்பே அறிவிப்பு வெளியானது. சமீபத்தில் கூட இந்த படத்தின் படப்பிடிப்பு டெல்லியில் நடந்தது. ஆரம்பத்தில் ஜெயம் ரவி, துல்கர் சல்மான் போன்ற பிரபலங்கள் நடிப்பதாக இருந்த நிலையில் சில காரணங்களினால் அவர்கள் படத்திலிருந்து விலகிவிட்டனர். அதன் பிறகுதான் தக் லைஃபில் என்ட்ரி கொடுத்தார் சிம்பு. மேலும் சமீபத்தில் சிம்பு என்ட்ரி வீடியோவையும் படக்குழு வெளியிட்டது. சிம்புவின் மவுசால் தக் லைஃப் படத்தின் விற்பனையும் அதிகமாகி வருகிறது. வெளிநாடுகளில் இந்த படத்தின் டிஜிட்டல் உரிமை ஆரம்பத்தில் நாற்பத்தைந்து கோடிக்கு விற்கப்பட்டிருக்கிறது. இப்போது உலகநாயகன் கமல்ஹாசனுடன் சிம்பு கைகோர்த்த நிலையில் இந்த படத்தின் டிஜிட்டல் ரைட்ஸ் கிட்டத்தட்ட அறுபது கோடிக்கு விற்கப்பட்டிருக்கிறது. மேலும் சேட்டலைட் மற்றும் ஓடிடி உரிமம் பல கோடி விற்கப்பட உள்ளது. ரிலீசுக்கு முன்பே பெரிய லாபத்தை தக் லைஃப் படம் பெற இருக்கிறது. மேலும் இந்த படத்தில் த்ரிஷா, அபிராமி, ஐஸ்வர்யா லட்சுமி, கௌதம் கார்த்திக், நாசர் போன்ற பிரபலங்களும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றனர். மேலும் அறுபது கோடிக்கு தக் லைஃப் வெளிநாட்டு டிஜிட்டல் உரிமை விற்கப்பட்டது கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.